kanyakumari யில் பேசுறது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து வந்து வேதம் போதிய சாத்தான், இந்த சாத்தான் வேதம் போதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏ அப்படிதான் இருந்துச்சுங்கிறேன். ஏற்கனவே கடந்த முறை பண்ணும்போது இந்த பிரியாணி கடைக்கு உள்ள போய் பிரியாணியும் திண்டு போட்டு அந்த அண்டாவையும் தூக்கி திருடி கொண்ட வழக்கு இருக்கா இல்லையா? அப்ப பிரியாணி திருடர்கள் ஏற்கனவேங்கிற ஒரு ஒரு பேர் எடுத்துட்டதுனால கோவை மாநகர காவல்துறை எச்சரிக்கையா செயல்பட்டுட்டாங்க. இதுதான் ரூட் காசுன்னு சொல்லி அவங்க இன்னைக்கு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மோடி மஸ்தான் வித்தை வந்து தமிழ்நாட்டுல ஒருபோதும் எடுபடாது. சந்திரசூட் ஐயா போன்றவர்கள் இதை தெளிவாக விளக்கிட்டாங்க. பதினேழாம் தேதி நீ கொடுத்து தான் ஆகணும், இல்லை என்று சொன்னால் இது எஸ்பிஐக்கு மிகப்பெரிய ஆப்பாக வந்து முடியும். தேவைப்பட்டால் இந்த வங்கியை தற்காலிகமாக முடக்க வேண்டிய சூழ்நிலை வந்து நீதியரசருக்கு ஏற்படும். ஆஹ் நான் தமிழிலே பேச போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிபிஷியல் ஏஐ உடைய டூலை வந்து வெளியிட்டாங்க, மோடி இன் தமிழ். அது வந்து ஆண்ட்ராய்டில் இருக்கு. தயவு செய்து யாரும் கேட்டுறாங்க, டவுன்லோட் பண்ணி கேட்டீங்கன்னா காது பஞ்சர் ஆயிரும்.
आज यहां आर्टिफिशियल इंटेलिजेंस के माध्यम से टेक्नोलॉजी का नया प्रयोग भी हुआ है।
ஆக மொத்தத்துல சரத்குமார் வந்து அந்த அளவுக்கு ஒரு கேலி பொருளாக ஆகிவிட்டார். யாரும் கண்டுகொள்ள செல்லா காசாக இருக்கிறார். அவர் பதட்டத்துல இருக்கிறார். அதனால்தான் பக்கத்துல இருந்தக்கூடிய சரத்குமார் ராதிகாவும் கண்ணு தெரியவில்லை, கண்டுக்கிறாம வந்துட்டாரு. கடைசியில அண்ணாமலை தான் ஜி ஜின்னு கொண்டு போய் இந்த இருக்காரு பெரிய சரத்குமார் ஜி, தமிழ்நாட்டுடைய மக்களுடைய சுப்ரீம் ஸ்டாரே அவர் தான்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். என்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர், சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எலக்ட்ரோ பாண்ட் விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. நாடு முழுக்க இன்னைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் இதுல வந்து பெரிய விஷயம் என்னன்னா, சீரியல் நம்பர், அதாவது எஸ்பிஐ வந்து அந்த யாரு யார் கொடுத்தாங்கன்ற அந்த சீரியல் நம்பருங்கிறது ஒரு பெரிய விவாதமா மாறுது. பிரசாந்த் பூஷன் இன்னைக்கு அதை உடனடியாக விசாரணை கொண்டு வந்தார். உச்சநீதிமன்றம் கூட அதை தலையிட்டு இருக்கிறது. முதல்ல இதை முதல்ல எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலாக அந்த எலக்ட்ரல் பாண்டு இப்போ வெளியிட்டவுடனே நான் வந்து டவுன்லோட் பண்ணதுக்காக முயற்சி பண்ணி பார்த்தேன். பார்ட் ஒன் பார்ட் டூன்னு என்று வெளியிட்டிருக்காங்க. அது பிடிஎஃப் ஃபார்மேட்டை டவுன்லோட் ஆகலாம். உண்மையிலேயே இன்டகிரேட் பண்ண முடியல. இன்றைக்கு வந்து வழக்கு விசாரணை வரும்போது சரிங்க, இவ உதாரணமாக ஸ்டெர்லைட்டுடைய கம்பெனி நானூத்தி ஒரு கோடி ரூபாய் வேதாந்தா நிறுவனம் வந்து கொடுத்திருக்கிறது என்று இருக்கு. யாருக்கு கொடுத்தாங்க, அந்த பத்திரத்துடைய எண் என்ன, அது இல்லையே.
அப்ப இதைத்தான் வந்து அந்த வழக்கு விசாரணையின் போது பதினொன்றாம் தேதி ஹாரிஸ் சால்வே சொன்னாரு. எஸ்பிஐ தரப்புல இருந்து வரும்போது சொன்னாரு, அது இன்டகிரேட் பண்ண முடியல, நீங்க வெளியிடுங்க, முதல்ல இருக்கிறத முதல்ல தாங்க, இன்டர்கேஷன் நாங்க பண்ணிக்கிறோம், அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னார்கள். அப்போ எலெக்ஷன் கமிஷனுடைய டியூட்டி என்னன்னா, அவங்க தந்ததை வெளியிட்டு இருக்காங்கல்ல, அப்படியே இந்த பத்திரம் இந்த சீரியல் என்ன, இந்த பத்திரத்துடைய எண்ணு வந்து இந்த பார்ட்டிக்கு போயிருக்குன்னு சொல்லி அவரை லிங்க் பண்றதுல ஒரு பெரிய ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ் ஒண்ணும் இல்லை. அதை லிங்க் பண்ணியே கொடுத்துருக்கலாம். அது ரொம்ப ஈஸியா தான் இருக்கிறது. அந்த டே அந்த டீட்டெயில் யாரு கையில இருக்குன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கையில இருக்குது. அப்ப அவங்க லிங்க் பண்ணி கொடுத்துருக்கலாம். இருபத்தாறு நாள் சும்மா இருந்து வந்து வீம்புக்குன்னு அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நோக்கம் வந்து இந்த டேட்டாவை இந்த டீட்டெயிலை வெளியே கொடுக்க கூடாது என்கிற ஒரு அழுத்தம் தான். இதுல வந்து என் அப்பன் குதிரைக்குள் இல்லைங்கிற மாதிரி தான் நடந்துகிட்டாங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. சங்கி பேங்க் ஆஃப் இந்தியாவாக தான் நடந்து கொண்டார்கள். சங் பரிவார பேங்க் ஆஃப் இந்தியா தான் நடந்து கொண்டார்கள். இன்றைக்கு சந்திரசூட்டு மாதிரியான ஒரு நீதியரசர் வந்து மண்டையில கொட்டு வைக்கும் போது இப்ப வந்து என்ன செய்யறாங்க, அப்படியே தூக்கி அந்த பழைய ஆஹ் இருந்த சரக்கை கொண்டு கொடுத்துருக்காங்க. இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல, ஈஸியா இன்டகிரேட் பண்ணிடலாம். இப்ப நமக்கு தெரியாது, இப்ப நானூத்தி ஒரு கோடி ரூபாய் வேதாந்த நிறுவனம் போயிருக்குன்னா யாருக்கு கொடுத்தாங்க டீட்டெயில் நமக்கு தெரியுமா? எலெக்ஷன் கமிஷன் தெரியுமா? சந்திரசூட் ஐயாவுக்கு தெரியுமா? யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு தெரியும். அதனால தான் இன்றைக்கு நீதியரசர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொன்னாரு சந்திரசூட் அவர்கள், ஏற்கனவே நாங்க தீர்ப்பு கொடுத்திருக்கோம், எங்க தீர்ப்பு மிக தெளிவான தீர்ப்பு, யாருக்கு கொடுத்தீங்க, எவ்வளவு கொடுத்தீங்க, யாருக்கு பெற்றாங்க, எந்த பார்ட்டிக்கு அது போச்சு, யார் என்கேஷ் பண்ணா, எந்த பேங்க்ல என்கேஷ் பண்ணாங்க, அந்த அமௌண்ட் எவ்வளவு, எல்லா டீட்டெயிலும் உங்ககிட்ட இருக்கு, அதை கொடுங்க என்று சொன்னோம். இப்ப நீங்க டேட்டாவை கொடுத்துருக்கிறீங்க, யாருக்கு கொடுத்துருக்கிறீங்க தகவலையா நீங்க செய்யல சொல்லல, அந்த தேர்தல் பத்திரத்துடைய நம்பர் ஏன் கொடுக்க மறுக்கிறீங்க, அதை ஏன் மறைக்கிறீங்க என்று சொல்லி எதிர்வரும் பதினேழு நாளை மறுநாள் கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும், கொடுக்கணும்னு சொல்லி திரும்ப ஒரு சவுட்ல அடிச்சு அனுப்பியிருக்காரு. இது என்ன, அந்த தேர்தல் பத்திர பாண்டு விளையாட்டு வந்து ரொம்ப ஒரு கேலி கூத்தாக தான் இருக்குது, ஜனநாயக கேலி கூத்தா தான் நான் இதை பார்க்கிறேன்.
ஓகே, இது ஒரு முதல் கடத்தாகும். ஆனா இந்த இவ்வளவு சூழல் நாடே பரபரத்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அந்த ஊழல் குற்றச்சாட்டு வழக்கில் ஊழல் குற்றச்சாட்டு உச்சமச்ச நாயகன் மோடி இந்த மாதிரியான எதிர்கட்சிகள் விமர்சனம் செய்கின்றன. ஆனா அவரு ஏதோ ஒரு பதட்டம் இல்லை. இப்ப மோடி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், ஆஹ் குறிப்பாக kanyakumariயில் பேசியிருக்கிறார். அதுவும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. மறுபடியும் திமுக ஒழிப்போம்ன்றாரு. டூ ஜிலேயே ஊழல் செஞ்சவங்க, நாங்க ஃபைவ் ஜிக்கு அப்டேட் ஆனவங்க அந்த மாதிரி விஷயம் பேசுறாரு. மோடியோட இந்த தமிழ்நாட்டு வருகை பாருங்க.
இல்ல, இது பதட்டத்தோட தான் வந்திருக்கிறார். அவர் முகத்துல பதட்டம் தெரிகிறது. பதட்டத்தோடு இருக்க போய் தான் பக்கத்துல இருக்கக்கூடிய ராதிகா செல்வியும் சரத்குமாரை கண்ணுக்கு தெரியாம நடந்து போயிட்டாரு. அதாவது மோடி உச்சக்கட்டத்தில் பதட்டத்தில் இருக்கிறார். மோடி மட்டுமில்ல, மோடி, அமித்ஷா, மோகன் பகவத், ஆர் எஸ் எஸ் கும்பல், பாஜகவுடைய ஒட்டுமொத்த தலைமையும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு தம்பி சரண்டர் ஆயிட்டாங்க. ஆஹா, வழக்கை விசாரிக்க சொல்லாதீங்க, நீங்க சந்திரசூட்டுக்கு வந்து நெருக்கடி கொடுங்க சொன்னாங்களா இல்லையா? அப்ப வந்து மடியில கனம் இல்லை என்று சொன்னால் வழியில எதுக்கு பயம் எதுக்கு உங்களுக்கு? நீ kanyakumariயில முகமே சரியில்லையே, அவரு பதட்டத்துல இருக்கிறார். அதனால்தான் பக்கத்துல இருந்தக்கூடிய சரத்குமார் ராதிகாவும் கண்ணு தெரியவில்லை, கண்டுக்கிறாம வந்துட்டாரு. கடைசியில அண்ணாமலை தான் ஜி ஜின்னு கொண்டு போய் இந்த இருக்காரு பெரிய சரத்குமார் ஜி, தமிழ்நாட்டுடைய மக்களுடைய சுப்ரீம் ஸ்டாரே அவர் தான். அவரு ஓட்டு போட சொன்னானிக்கு கிட்டத்தட்ட நாற்பது சீட்டு நம்ம வந்து வெற்றி பெற்றோம் சொல்லி அஹா ஹான்னு கையை கட்டி பண்ணி ஆஹ் சரத்குமார் ஜி ஹமாரா ஹே கைசா ஹே அப்படின்னு சொல்லி பேசினாரு. பார்த்தோம். ஆக மொத்தத்துல சரத்குமார் வந்து அந்த அளவுக்கு ஒரு கேலி பொருளாக ஆகிவிட்டார். யாரும் கண்டுக்கவில்லை, செல்லா காசாக இருக்கிறார். ஒரு பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கிறாங்க, என்னங்க நீங்க வந்து பார்லிமெண்ட் தேர்தல் இருப்பீங்களா, எம்பி சீட்டு கிடைக்குமா? அதுக்கு சரத்குமார் சொல்றார், என்னுடைய தலைவர் அண்ணாமலைகிட்ட தான் கேட்க வேண்டும். நான் ஒரு கட்டத்துல வந்து நான் கூட்டணிக்கு தலைவராக இருந்தேன், இப்ப நான் வந்து பாஜகவுடைய தொண்டராக இருக்கிறேன், என் தலைவன் அண்ணாமலை அவர் தான் கேட்கணுங்கிறார். இந்த நிலைக்கு தேவையா? சப்ஜெக்ட் வருமா இருக்கட்டும். kanyakumariயில் பேசுறது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து வந்து வேதம் போதிய சாத்தான், இந்த சாத்தான் வேதம் போதின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி ஏ அப்படிதான் இருந்துச்சுங்கிறேன். அப்புறம் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டை வந்து திமுக கொள்ளையடித்து விட்டதுங்கிறார். தமிழ்நாட்டை திமுக கொள்ளை அடிச்சுச்சா என்ன பண்ணிச்சுன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க இந்த இந்திய நாட்டை என்ன செஞ்சீங்க? தேர்தல் பத்திர முறைகேடு இந்த அளவுக்கு வந்து நாட்டுல இவ்வளவு கலபகரமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. மோடியின் முகத்திரை கிழிந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. பதினாறாயிரம் கோடி ஊழல், அதுல ஐம்பத்தி ஏழு பெர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாஜகவை தான் வந்து சென்றிருக்கு அந்த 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 காசு எல்லாம் சொல்லிக்கிறாங்க, மிரட்டி வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எந்தெந்த பெரிய நிறுவனங்களுக்கு, கார்பரேட் நிறுவனங்களுக்கு இவர்கள் ஐடி ரைடு விட்டாங்களோ அதுக்கு அடுத்த நாளே அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஐம்பது கோடி நூறு கோடிக்கு பத்திரத்தை வந்து வாங்கியிருக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு கார்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் வந்து மோடியுடைய சர்க்கார்ல மிரட்டப்பட்டிருக்குங்கிறதுக்கு தேர்தலுடைய அந்த பத்திரத்துடைய அந்த டேட்டும் அந்த என்ன ஆதாரமாக இருக்கிறது. இந்த நிலையில தமிழ்நாட்டுல அது kanyakumariயில வந்துட்டு திமுக வந்து தமிழ்நாட்டை கொள்ளையடித்து விட்டது அப்படின்னு சொல்லலாம்னா இவரை எங்க கொண்டு சொல்றது? பயங்கரமான ஊழலுடைய ஆட்சி நடக்குதான் தமிழ்நாட்டுல.
டூ ஜி டூ ஜி ஊழல் சொல்றாருல, டூ ஜி ஊழல் சொல்றாருல அவரு.
ஊழலுடைய ஆமா, இவர் ஃபைவ் ஜி உடைய ஃபைவ் ஜி என்று கட்டமைப்பை, பிப்த் ஜெனரேஷன் கட்டமைப்பை வந்து இந்தியாவுக்காக மோடி கொண்டு வந்தாராம் பிஜேபி. ஆனா தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க டூ ஜின்னு சொல்லி நாட்டை வந்து என்ன செஞ்சாங்களாம், ஊழல் பண்ணிட்டாங்களாம். எப்போ ஃபைவ் ஜி அலைக்கற்றையில எவ்வளவு ஊழல் பண்ணீங்க? அதுல வந்து அந்த ஏலத்திலேயே வந்து இந்த ஆக்ஷன் டைம்லயே எவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு. பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே பி சிதம்பரம் வந்து போர்க்குல இழப்பினரா இல்லையா? ஆ ராசா வந்து போர்க்குல இழப்பினரா இல்லையா? எத்தனை லட்சம் கோடிக்கு நீங்க வந்து ஊழல் பண்ணீங்க அதுக்கு? அப்ப அதை கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம, வெக்க உணர்வு இல்லாம நான் ஃபைவ் ஜியை அறிமுகப்படுத்தி விட்டேன் டூ ஜின்னு சொன்னா டூ ஜில எல்லாம் என்ன மேட்ரு, வழக்கு நிலுவையிலிருந்து அதுல நிறைய ஆதாரப்படுறதா வந்து விட்டது. இதையெல்லாம் சொன்னானிக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, மோடியுடைய அந்த பாய்ச்சல் இங்க பலிக்காது. இது வேணா அந்த பான் பராக்கு வடக்கன்ஸுக்கு கொஞ்சம் வேணா எடுக்கும். தமிழ்நாடு எல்லாமே வந்து ஃபிங்கர் டிப்ல படித்த பண்பாளர் இருக்கக்கூடிய ஊர், எல்லாம் ஃபிங்கர் டிப்ல இருக்கக்கூடிய டேட்டாவுடைய வாழக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அதன் பிறகு என்ன சொல்றாருன்னா, ஆஹ் நான் தமிழிலே பேச போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிபிஷியல் ஏஐ உடைய டூலை வந்து வெளியிட்டாங்க, மோடி இன் தமிழ்.
ம்.
அது வந்து ஆண்ட்ராய்டில் இருக்கு, தயவு செய்து யாரும் கேட்டுறாங்க. டவுன்லோட் பண்ணி கேட்டீங்கன்னா காது பஞ்சர் ஆயிரும். ஹமாரா ஹே தேஸ் ஹே அந்த ஹே இந்தங்கிறாப்ல கன்றாவியான ஒரு மொழிபெயர்ப்புன்னு வைங்களேன். திருக்குறள்லாம் வந்து நீங்க கேட்டீங்கன்னா நல்லதா போச்சு. திருவள்ளுவர் வந்து உயிரோடு இல்லை. இவர் பேசக்கூடிய திருக்குறளை வந்து கேட்டாருன்னா திருவள்ளுவரை தூக்கு போட்டு செத்து போவார், அந்த அளவுக்கு இருக்கு அவருடைய உச்சரிப்புகள்லாம் இருக்குன்னு வைங்களேன். ஏன் வந்து ஓபிஎஸ்லாம் அந்த மேடையில இல்லைங்கிற கேள்வி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது என்ன சப்ஜெக்ட்னு நமக்கு தெரியல.
ம்.
ஜி கே வாசன் அந்த மேடையில் இல்லை. அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர்களும் அந்த மேடையில இல்லை. சரத்குமார் ஜி மட்டும் தான் பெரிய பெருந்தலைவர் சரத்குமார் ஜி மட்டும் தான் இருந்தாலும் கொஞ்சம் ஓரமா ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா kanyakumari யுடைய மேடையுடைய மோடியுடைய பேச்சு முழுக்க முழுக்க அச்சத்தினுடைய வெளிப்பாடு.
கோயம்புத்தூர்ல பேரணி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அந்த ரோட் ஷோ அப்படிங்கிற விஷயம் மறுக்கப்பட்டிருக்கு வந்து அதற்காக உடனே வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு உயர்நீதிமன்றத்தில். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது வந்து திமுக அரசு செய்கிறதா என்று புரிந்து கொள்ள வேண்டாமா என்ன?
இல்லைங்க, ஒரு நாலு கிலோமீட்டருக்கு வாகன பேரணின்னு கேட்கிறாங்க. அப்போ கோயம்புத்தூருடைய சிட்டி கமிஷனர் வந்து அதுக்கு வந்து அவங்கள கூப்பிட்டு யாரு வந்து இந்த மாதிரியான பேரணி நடத்தணும்னு சொல்லி லோக்கல்ல உள்ள பிஜேபி உடைய தலைவர்கள்ட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. நமக்கு நேரடியாக கிடைச்ச தகவல். நாங்கள் நண்பர்கள்ட்ட வந்து என்ன நடக்குன்னு சொல்லி வழக்கறிஞர்கிட்ட கேட்டேன், ஹைகோர்ட்டுக்கு போய் விட்டாமன்னு. அழகான முறையில அவர் ரோடு மேப்பே போட்டு கொடுத்துருக்காரு. இந்த பாருங்க, நீங்க வந்து நான்கு கிலோமீட்டருக்கு வாகன பேரணின்னு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த ரோட்டை ஃபுல்லா நீங்க என்ன செய்ய வேண்டியிருக்கும், அந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். ஏற்கனவே அந்த இடத்துல நீங்க பேரணி போய் இஸ்லாமியர்கள் உடைய கடைகளை அடித்து நொறுக்கின நொறுக்கி இருக்கிறீங்க. அந்த வழக்கு நிலுவையில் என்ன இருக்குது? ஏற்கனவே கடந்த முறை இந்த மாதிரி பேரணின்னு போய் என்ன செஞ்சாங்க, அந்த மொபைல் ஷாப்ல தான் அடிச்சு நொறுக்குனா வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த வழக்கு நிலுவையில இருக்கு. ஏற்கனவே கடந்த முறை பண்ணும்போது இந்த பிரியாணி கடைக்கு உள்ள போய் பிரியாணியும் திண்டு போட்டு அந்த அண்டாவையும் தூக்கி திருடி கொண்ட வழக்கு இருக்கா இல்லையா? அப்ப பிரியாணி திருடர்கள் ஏற்கனவேங்கிற ஒரு ஒரு பேர் எடுத்துட்டதுனால கோவை மாநகர காவல்துறை எச்சரிக்கையா செயல்பட்டுட்டாங்க. இதுதான் ரூட் காசுன்னு சொல்லி அவங்க இன்னைக்கு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு வழக்கு. அவங்க அண்ணாமலைட்ட விஷயத்தெல்லாம் சொல்லும் போது நாங்கள் ஹைகோர்ட்டில் பார்த்துக் கொள்றேன்ட்டாங்க. அந்த உயர் நீதிமன்றத்துல வந்து இதையெல்லாம் கோ கோயம்புத்தூருடைய சிட்டி கமிஷனர் சார்பாக, கோயம்புத்தூர் மாநகர காவல்துறையின் சார்பாக இந்த இதெல்லாம் வைத்திருக்கிறாங்க. நாங்க மறுக்கிறதுக்கு என்ன இந்தந்த கா இதெல்லாம் இருக்கு. அப்ப இதுக்கு என்ன பாதுகாப்புக்கு போர்ஸ் வேணுங்க. இவன் பாட்டு காரி மோடி வருகிறார் என்று சொல்லி எதையாவது அவங்க வந்து பிரச்சனையை கிளப்பிவிட்டு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை கிளப்பி எதையாவது குட்டையை குழப்பலாமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி பேரணி நடத்தி கலவரத்தை உண்டு பண்ணி அதே நாலு சீட்டு பொறிக்கிடலாமா அப்படிங்கிற முயற்சி பண்றாங்க. அது காவல்துறை வந்து தடையாக இருக்கிறது. அதனால என்ன செஞ்சிருக்காங்க, கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட் என்ன சொல்லுதுன்னு பாப்போமே.
ஓகே, இறுதியா இப்ப உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தவறான அறிவிப்பை எஸ்பிஐ வந்து சீல் நம்பர் வெளியிட்டிருக்காங்க.
அப்படி பார்த்தா நிச்சயமா யார் யார் என்னென்ன ப்ராப்ளம் தெரிஞ்சு வரும். அதையும் மீறி மோடி இதை கண்டுகொள்ளாமல் இப்ப பேரணி நடத்த அனுமதி தான் கேட்கணும், எப்படி புரிஞ்சுக்கிறது இறுதியா?
அதாவது இறுதியா சொல்ல வேண்டியது, இந்த எலக்ட்ரல் பாண்டுங்கிறது பதினாறாயிரம் கோடி எல்லாம் கிடையாதுங்க. அது தெரிஞ்ச நிலையில் தான் உச்ச நீதிமன்றம் அதுல கிடுக்கு புடி போட்டு விட்டது. அது பல லட்சம் கோடி ஊழல். எப்படி பிஎம் கேர்ஸ் வந்து பல லட்சம் கோடி ஊழலோ, எப்படி வந்து ரஃபேல் விமானம் பல லட்சம் கோடி ஊழலோ, பல்லாயிரக்கணக்கான கோடி ஊழலோ, அது மாதிரியான ஒரு பெரிய ஊழல் தான் இது. நீரவ் மோடி, லலித் மோடி, விஜய் மல்லையா போன்றவர்கள் வந்து மார்வாடி குஜராத்திகள் வந்து பல லட்சம் ரூபாயை கொள்ளடிச்சிட்டு போனாங்களோ, அது போன்ற ஒரு முறைதான் எலக்ட்ரல் பாண்ட், தேர்தல் பத்திரத்துடைய முறைகேடு. இந்த வழக்கை வந்து டெப்தா தெரிந்த காலத்தினால்தான் ஐவர் கொண்ட உச்சநீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் வந்து இதை கண்டிச்சு நீங்க வந்து எஸ்பி நீங்க வழங்கி ஆக வேண்டும் என்று நெருக்கடி கொடுத்தார்கள். நெருக்கடியில உண்மையான தீர்ப்பை கொடுத்தார்கள். அதுல இன்னும் நிறைய கிணறு வெட்ட மா கிணறு வெட்ட போக பூம பூதம் வந்த மாதிரி நிறைய விஷயங்கள் புதைந்திருக்கிறது. Seven fifty U S dollar seven fifty billion U S dollar கொண்ட ஒரு பேங்கு சற்றப்ப இருபத்தி ரெண்டாயிரம் இது இருக்குது அவங்களுக்கு. அவங்களுடைய கிளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது கிளை இருக்கிறது. எழுநூத்தி எழுநூத்தி ஐம்பது பில்லியன் யூஎஸ் டாலர் அசட்டு கொண்ட ஒரு எஸ்பிஐ வங்கியால ரெண்டு டேட்டா சீட்டை கொடுக்க முடியவில்லைன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அழுத்தத்தை எல்லாருக்குமே புரியுது. குறிப்பா நம்ம சொல்வதாக இருந்தால் இது நாடு முழுதா நாடு உள்ள அனைத்து நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய ஒரு ஊழலாக இருக்கிறது. இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார் பத்திரிகையாளர் முன்னாடி, முன்னூறு கோடி ரூபாய்க்காக வேண்டி எங்களுடைய காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்கை நீங்கள் முடக்கிறீர்களே, பல்லாயிரக்கணக்கான ஊழல் செய்திருக்கீங்களா நீங்க, அப்ப ஏன் வந்து பிஜேபி உடைய அந்த வங்கி கணக்கை ஏன் முடக்கக்கூடாது, முடக்க வேண்டும் என்ற குரலை ஒலித்திருக்கிறார். ஒன்று, A D R advocates for democratic reform Prashant Bhushan உட்பட கபில் சிபல் ஐயா உட்பட மூத்த வழக்கறிஞர்கள் இதை விடுவதாக இல்லை. மூன்றாவது, உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் ஐயா போன்றவர்கள் இதை தெளிவாக விளக்கிட்டாங்க. பதினேழாம் தேதி நீ கொடுத்து தான் ஆகணும், இல்லை என்று சொன்னால் இது எஸ்பிஐக்கு மிகப்பெரிய ஆப்பாக வந்து முடியும். தேவைப்பட்டால் இந்த வங்கியை தற்காலிகமாக முடக்க வேண்டிய சூழ்நிலை வந்து நீதியரசருக்கு ஏற்படும். அந்த தீர்ப்பு வழங்கினா வழங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து கேலி கூத்தாக்கிட்டு இருக்காங்க, உச்ச நீதிமன்ற நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த எலக்ட்ரல் பாண்டுடைய அந்த ஸ்கேம், இந்த ஊழல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு அடிக்கக்கூடிய சம்மட்டி அடியாக விழுந்து விட்டது. இதுதான் உண்மை நிலை. இவ்வளோ இது தம்மேல வந்து இவ்வளோ அழுக்கை வைத்துக் கொண்டு இவ்வளவு குற்றச்சாட்டை சுமந்து கொண்டு மோடி வந்து தமிழ்நாட்டுல திமுக அரசு கொள்ளையடித்து விட்டது, திமுகவை வந்து ஒழிச்சு கட்டுவோம் இப்படிலாம் சொல்றது வந்து போகாத ஊருக்கு வழிகாட்டுவதாக தான் அமையும். இந்த மோடி மஸ்தான் வித்தை வந்து தமிழ்நாட்டுல ஒருபோதும் எடுபடாது.
ஓகே ஓகே இது ஒரு விவாத சூழல். எல்லா விஷயத்தையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு விவாத சூழல் அறக்கலத்தை நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.